அதாவது குரோசோவா சொல்லுவார் வந்து ஒரு மோசமான திரைக்கதையை கொண்டு போயிட்டு நல்ல படத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லுவார். இதுக்கான திரைக்கதையை தான் வந்து இதோட சவாலான விஷயமா இருந்தது. அதை செம்பூர் ஜெயராஜ், காமராஜ் அவர் தான் பண்ணார். அவர் அவர் ஒரு திராவிட இயக்க போராளி. இந்த படம் உருவான கதையை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா வந்து நேரம் ஆயிடுச்சு எல்லாம். ஆமாம், ஸோ அவர் முதல்ல கதையை எழுதினார். அதுக்கு முன்னாடி thirukkural ஐ கதை படமாக பண்ணுங்கன்னு ஒரு ஆள் வேண்டுகோள் வச்சார். ஒரு பெரிய பொறுப்பாக வச்சார். இது எப்படி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதை வந்து எப்படி படமாக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருந்து கலைஞருடைய குறளோவியம், எதை ஓவியமாக பண்ண முடியுமோ அவர் வந்து அதை புத்தகமாக போட்டாங்க. அப்போ அதுலேருந்து நாங்கள் வந்து எது காட்சிப்படுத்த முடியுமோ அந்த குறள்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு வந்து திரைக்கதை உருவாச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கான பணம் பார்த்திங்கன்னா அது அதன் போக்கில் வந்தது. இது என்ன, அதாவது இதில் எந்த சிரமமுமே எனக்கு இல்லை. வாழ்க்கையில் பல விஷயங்கள் அதன் போக்கில் தான் வந்து அது நிகழும். நான் அப்படி தான், நான் வந்து ஒரு ஒரு இறை நம்பிக்கை உள்ளவனும் அந்த மாதிரி கூட கிடையாது. எல்லாமே சரியாகவே அமைஞ்சது. வள்ளுவர் பாத்திரமேற்ற பையனாக இருக்கட்டும், வாசுகி அவங்க ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வந்திருந்தாங்க. இவங்க தான் நடிக்கணும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் வந்து படம் செட்டு போட்டோம். ராத்திரி ஃபுல்லாக மழை, செட்டுக்குள்ளே வந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி நிற்கிது முதல் நாள் ஷூட்டிங்கில். எல்லாரும் கலங்கிட்டாங்க. ஆர்ட் டைரக்டர் வந்து என்ன சார் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், விவசாயி நட்டுட்டு வருவான், மழை பெஞ்சு எல்லாம் மூழ்கி போயிடும், நம்ம சினிமா எடுக்கிறோம், தண்ணியை வெளியே தள்ளிட்டு படம் ஷூட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு, இந்த அம்மா சொல்லுவாங்களே, இடும்பைக்கு இடும்பை, அந்த குரல் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ அந்த மாதிரி படம் முடிஞ்சது. அப்புறம் இளையராஜா கிட்ட போனோம். அவர் படத்தை பார்த்துட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிட்டு அதை முடித்து கொடுத்தாங்க அந்த படத்தை. இப்போ இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஃபண்டர்ஸ் ரெண்டு பேர். விஐடி விஸ்வநாதன் ஐயா வந்து ரொம்ப சிக்கனமான மனிதர், அவர் இதுக்கு உதவி பண்ணார். மதுரை டிபி ராஜேந்திரன் உதவி பண்ணாங்க. இப்போ இதனோட முதல் கா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து யாரை கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் சமூக போராளிகள் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அவர் இருந்தார், பதினெட்டில் அவர் இருந்தார், பதினஞ்சில் இவர் இருந்தாருன்னு சொல்லுவீங்க. நிகழ்காலத்தில் போராடக்கூடிய ஒரு போராளி, மனித உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி. ஜெயமோகன் எழுதியிருந்தார், தருமபுரி மாவட்டத்தில் வந்து எவனா ஒரு வந்து அழுக்கு வேஷ்டி கட்டி போனால் ராத்திரி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வச்சுருவாங்க. திருமாவளவன் வந்ததுக்கப்புறம் அந்த கைதுகள் குறைந்தன.
அவர் செல்ல வேண்டிய உயரம் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் அவர் வரும்போது காமராஜர் ஆட்சியின் ஒரு பகுதியை கட்டாயம் வந்து தமிழகத்துக்கு தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் அவரை கூப்பிடணும்னு நான் மனப்பூர்வம். அவர் கூட எனக்கு பெரிய அறிவும், மூப்பனாரையா அலுவலகத்துக்கு வருவாங்க அவங்க வளர்ந்து வர்ற காலத்தில். அப்போவே அவர் மிக அறம் சார்ந்த ஒரு மனிதர், படிப்பாளி. நான் பேச வேண்டியதில் நம்ம படத்தோட ஹீரோ பேசிட்டார். அதனால் எனக்கு ஒரு பாயிண்ட் தான் மிச்சம் இருந்தது. அதனால் அவர் கூப்பிட்ட உடனே எந்த மறுப்பு தயக்கம் எதுவுமே காட்டலை, அவர் வந்தாங்க. மற்றும் வந்திருக்கிற அனைவருக்கும் எனது நன்றி. இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்குகிற தங்கைக்கும் மிக்க நன்றி. இதில் வந்து Dhanalakshmi வாசுகியா நடிக்கிற பெண் வந்து முதல் படம் அவங்களுக்கு. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், இந்த துறையில் வந்து ஜொலிக்கணும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகள் ரொம்ப ஜாஸ்தி. லொக்கேஷனில் அவங்க டைமெல்லாம் வந்து எந்த விதத்திலும் வேஸ்ட் பண்ணலை. கலைச்சோழன் மட்டும் கொஞ்சம் திட்டு வாங்கினார், ஏன்னா அவரே ஒரு டைரக்டர். ஆமாம், அதனால் மற்றபடி எல்லாம் சுமூகமாக நடந்தது. உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உரையை ஒரு குறளோட ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நம்ம வாழ்க்கையில ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துடணும்னு வள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு முன்னேற்றமாக தான் இந்த படத்தை பார்க்குறேன். thirukkural இது என்னுடைய முதல் படம். என்னோட கெரியர்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். எல்லாருக்கும் வாசுகியை பிடிக்கும் நம்புறேன். என்ன வாசுகியா தேர்ந்தெடுத்த director aj balakrishnan சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி சார். திரைக்கதை எழுத்தாளர் ஜெயராஜ் சார் அவர்கள், அவர் எழுதிய எழுத்துக்கு அதில் நானும் அவர் கொடுத்துருக்கேன். நானும் ஒரு சின்ன பங்கா இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இசைஞானி இளையராஜா சார் அவர்கள், சின்ன வயசுல இருந்து அவரோட பாட்டை கேட்டு வளர்ந்தனா இன்னைக்கு அவரோட மியூசிக்ல என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆகிறது. It is a dream come true moment. Thank you so much for giving me Mullai Vasam song. It is very close to my heart. Thank you so much for this wonderful opportunity. And cameraman sir பற்றி சொல்லி ஆகணும். என்ன மட்டும் இல்லை, எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. Thank you Edwin Sahay sir அவர்கள். மற்றும் assistant directors, associate director, art director, costume designer, cameraman team, lighting team, technicians, executive producer, the whole production and க்ரூக்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஃபிலிம்காக உழைப்பு போட்ட அத்தனை பேருக்குமே நன்றி. நன்றி.
Um, இந்த thirukkural மூவி வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அப்ரோச் பண்ணப்போ I was like really எனக்கு இப்படிப்பட்ட ஒரு படைப்பில் நான் ஒரு பார்ட்டாக இருக்க போகிறேன்னா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் இருந்துச்சு. அதை நான் எப்படி பண்ண போகிறேன், அந்த கேரக்டர் நான் இதில் வந்து பவளக்கொடி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். It's a beautiful character. Hopefully நான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ யா என்னோடய பேரே padini kumar தான். ஸோ தமிழ் பேர் வச்சுருக்க தமிழ் பேசக்கூடிய நடிகைனா என்ன கூட்டிகிட்டு வந்து thirukkural என்ற தமிழ் மூவியில் என்னை போட்டதுக்கு எனக்கு எனக்கு ரொம்ப டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் thirukkural அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து சின்ன வயசில் படித்தது, நம்ம போகிற ஆமாம் அவங்க சொன்ன மாதிரி போகிற வழியில் பஸ்ஸில் பார்த்தது, எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தது, இப்படி தான் ஞாபகம் வரும். அதில் வரக்கூடிய இந்த ஒரு ஒரு சில பால்களில் எழுதிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இங்கே ஒரு கேரக்டராக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்பவே ஒரு நர்வஸோடு தான் அந்த கேரக்டர் எடுத்தேன். பட் எனக்கு வந்து நல்லபடியாக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி. ட்ரெய்லர் பார்த்துட்டு சாங் பார்த்துட்டு நல்லபடியாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் படம். அவ்வளோதான். அண்ட் ரொம்ப பெரிய பெரிய விஷயம், இசைஞானி இளையராஜா சாரோட மியூசிக்கில் எனக்கு ஒரு பாட்டு பா, இது வந்து எத்தனை பேரோட கனவா இன்னே வரைக்கும் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நடித்த வெகு சில மூவிஸ்லேயே எனக்கு வந்து இந்த இந்த வாய்ப்பு கிடைச்சது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இசைஞானி சார் முத முதல்ல அந்த பாட்டை எனக்காக ப்ளே பண்ணப்போ I like கண்ணுலேருந்து தார் தாரையாக தண்ணி வருது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான மொமெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே எனக்கு எனக்கு thanks to universe actually இந்த ஒரு வாய்ப்பை எனக்காக அமைச்சு கொடுத்ததுக்கு. அண்ட் எங்கள் டீ எங்கள் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்காக, அதாவது எனக்காக நான் இந்த ஃப்ரேமில் வர்றது வரணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரோட உழைப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்க உங்களுக்கும், நான் இப்போ பேசுகிற எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க உங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அன்பாலான அனைவருக்கும் வணக்கம். எல் இசைஞானி இளையராஜாவினுடைய இசை பாடல்களில் பாலகிருஷ்ணன் சார் இயக்கத்தில் thirukkural திருவள்ளுவரோடு ஒரு பயணம், இந்த பயணத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியும் அன்பும். என்னை பற்றி இவங்க சொன்னாங்க, திரு ஞான ராஜசேகரனும் பாலகிருஷ்ணன் சாரும் அண்ணன் திருமாவும் விஜிபி ஐயா இருக்கிற இடத்தில் நம்மளெல்லாம் பேசுறதுக்கு நம்மளாம் ஒரு துரும்பு தூசி. அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய உழைப்பு எப்படி மிகப்பெரிய ராஜ்யமாக நீங்கள் ஆக்க முடியுன்றதுக்கு எடுத்துக்காட்டு விஜிபி குரூப்பு. அந்த அவங்களுடைய வரலாறை ஒவ்வொருத்தனும் படிச்சுட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்தில் எப்படி முன்னேறணுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நைன்டி நைனில் த தஞ்சாவூரில் பூச்சி மருந்து ரெப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன். வில்லேஜ் வில்லேஜாக போய் விவசாயிகளுக்கு மருந்து எழுதி கொடுக்கறது, அவங்க வயலை பார்க்குறது, அதில் பூச்சி விழுந்திருக்கும், குருத்து பூச்சி, அடுத்தது வந்து இலை சுருட்டு புழு, அல்லது பருத்தியில் வந்து நிறையா பூச்சி வரும். இந்த மாதிரியெல்லாம் விவசாயிகள் எழுதி கொடுப்பாங்க. ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் அத்திமீறு அடங்க பாரு இந்த மாதிரி எழுதி அண்ணன் பேரை தான் எழுதியிருக்கோம். நான் சொல்கிறது தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்போதில் நான் வந்து மிரளுவேன். ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் அது இருக்குங்க. இப்படி எப்படி போய் அங்கே இளைஞர்கள் மத்தியில் வில்லேஜில் ரீச் ஆனாருன்னு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு தலைவர் இருக்கிற இடம் அது. அதே மாதிரி பாலகிருஷ்ணன் சார், நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் உளவுத்துறை அதிகாரின்னு தான் சொல்லுவேன். சார், நீங்கள் இயக்குனராக இருக்கிறதுங்கிறது மறைமுகமாக ஏதோ ஒரு வேலை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கீங்க இங்கே. ஆனால் நீங்கள் எந்த உளவுத்துறைக்கு அதிகாரி நீங்கள்? அது வந்து ரஷ்ய உளவுத்துறையா, ராவா அல்லது மொசாட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான். ஏன்னா எனக்கு அவரை பார்க்க பார்த்தா ஒரு இயக்குனருக்கான எதுவுமே இருக்காது, மிகச்சிறந்த ஒரு பண்பாளருக்கான ஒரு இதுவாக தான் இருக்கும். எதுவுமே வந்து அதாவது நிறைகுடம் தளம்பாது நடுக்கடல் வந்து அலையடிக்காத மாதிரியே இருப்பார். அவர் எல்லாருக்கும் இடம் தருகின்ற மாபெரும் மனிதர் அவர். குறிப்பாக இதில் இசை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ராஜா அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, இசைஞானியை பற்றி. இந்த படத்துலையும் அதாவது இளைய இளையராஜா மட்டும்தாங்க பெரிய படத்துக்கு இசை அமைச்சர், சின்ன படங்களுக்கு இசை அமைச்சர். இன்னைக்கு இருக்கிற பெரிய எந்த இசை அமைப்பாளரும் சின்ன படங்களுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னே நம்மளுக்கு புரிய மாட்டுது. ஆனால் இசைஞானி மட்டும்தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அது பெரிய படமானாலும் சரி சின்ன படம், அதுக்காக அவர் கையெடுத்து கும்பிடலாம். தமிழ் சினிமா வந்து முப்பது வருஷம் அவராலே வாழ்ந்தது. என்ன அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்தது வேற யாரையாவது விட்டனா இல்லை, இந்த மேடையில் இவங்கெல்லாம் இருக்கும்போது நானும் இருந்தது எனக்கு பெருமையாக இருக்குது. இன்னொன்று, இதில் நக்கீரன்னா ஒரு சின்ன கேரக்டர் தான். அது நக்கீரன்ற கேரக்டர் பெருசு, ஆனால் இதில் நான் சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். ஏனென்றால் பாலகிருஷ்ணன் சார் மட்டும் கிடையாது, நக்கீரன் வந்து கடவுளை பார்த்து கேள்வி கேட்டவன். ஏன்னா thirukkural ஒரு அறத்தான அறமான நூல். இப்போ தொல்காப்பியம் இருக்குன்னு வைங்க, தொல்காப்பியத்தினுடைய முதல் இது இன்பம், அதுக்கு பிறகுதான் அறம், அதுக்கு பிறகு வந்த thirukkural தான் அறத்தை முதல்ல வைக்கணும். ஆத்தைச்சூடி அறஞ்செய்ய விரும்புன்றான். ஆத்தைச்சூடி என்பது என்ன? சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நற்பண்புகளை சொல்வது ஆத்தைச்சூடி. அதனுடைய முதலே அறம் செய்ய விரும்புன்றா கேள்வி. அப்ப அதற்கான நூல் இது. யாராவது அதே மாதிரி இதுக்கு ஃபண்டு பண்ணவங்க இந்த மாதிரி படங்களுக்கு உதவி பண்றது இருக்கு இல்லையா, அதுதான் அறம். வையத்துள் வாழ்வாங்க வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அந்த வாழ்வாங்கன்றது என்ன தெரியுமா? நீங்க அறம் உள்ளவர்களுக்கு சிறந்ததுக்கு உதவி செய்யறது தான். அப்படி செஞ்சு வாழ்ந்துட்டீங்கன்னா நீங்க கடவுள்கிட்ட போய் கடவுள் மாதிரி வாழலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கொட்டாட்சியோட பணிவான வணக்கம்.
எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். எனக்கு அந்த கனவு இருந்தது. நான் நாகேஷ் சாரோட மிகப்பெரிய ஒரு வெறியன் ஃபேன்ஸ். இன்று வரை நாம் வந்து திருவிளையாடலில் படம் பார்த்தோம்னா டக்குன்னு நம்ம யோசிக்கிறதே வந்து நாகேஷ் சாரோட தருமி கேரக்டர் தான் நம்ம யோசிப்போம். அப்படி ஒரு கேரக்டர் எல்லாத்துக்கும் அமையுமா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், இந்த மாதிரி ஒன்று நடிக்கணும்டா, இந்த மாதிரி அவர் மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு அமையண்டா. வீட்டில எல்லாம் கூட நாடகங்கள் எல்லாமே சும்மா நம்ம அதை மாதிரியெல்லாம் நடித்து பார்ப்போம். ஆனால் டைரக்டர் என்னை கூப்பிட்டு பார்த்து, கொட்டாச்சி இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். கேட்குறப்போ நான் இதை மக்கள் என்னமோ ஏதோ சின்னதாக ஒரு ஒரு கேரக்டரு அந்த மாதிரி தான் நான் எனக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் சார் எனக்கு திருவிளை திருவிளையாடல் படத்தில் நாகேஷ்க்கு நாகேஷ் சார் நடித்த ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு தருமி நீங்கள் தான் கொட்டாச்சி பண்ணுறீங்க அப்படின்னாரு. என்னால் அதை இது பண்ணிக்கவே முடியல, நம்பி உண்மையாக இது அப்படின்ற அளவுக்கு நான் வந்து மிரச்சு போயிட்டேன். அப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து எல்லாரையும் வயிறு ஒழுங்கு சிரிக்க வச்சுருப்பார். இதில் மனசில் நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. இதுக்கு டைரக்டருக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் கொட்டாச்சிக்கு வந்து புதுமையாக கொடுத்ததுக்கு சார் மனமார்ந்த நன்றிகள் சார். கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருமே வந்து பாட புக்குலேயும் நம்ம வழிப்போக்குலேயும் யாரோ ஒருத்தர் சொன்னதுலேயும் பஸ்ஸுலேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு குறளாக தான் நம்ம பார்த்துருப்போம், படிச்சிருப்போம், கண்டு அப்படியே போயிருப்போம். ஆனால் இப்படி ஒரு படமாகவும் ஒரு பாடமாகவும் நாம் வந்து இந்த படம் மூலமாக வந்து எல்லாம் நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இன்றைக்கி ஜெனரேஷனுக்கும் அடுத்த வரப்போகிற எத்தனையோ ஜெனரேஷனுங்களுக்கும் குழந்தைகளுக்கும் போய் இந்த படம் வந்து கண்டிப்பாக சேரும். குடும்பத்தோடு கொண்டு போய் எல்லாரும் படம் பார்க்க வேண்டிய படம் என்ன படம்னா அது திருக்குறளாக தான் இருக்கும். அதுக்கு வந்து இந்த படம் நாங்கள் பார்த்துட்டோம். அதனால தான் நான் வந்து இவ்வளோ பெருமையாக நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு படத்தில் படம் இல்லை, இது ஒரு பெரிய ஒரு காவியம். இப்படி ஒரு காவியத்தில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படம் கண்டிப்பாக எல்லா தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த படத்தை பெரிய லெவலில் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. இந்த மாதிரி படங்கள் தான் ஓடணும். இந்த மாதிரி படங்கள் ஓடணும்னா அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த மேடையில் வந்து இப்படி ஒரு தூரம் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார். வணக்கம் சார்.
என்னோடய பேரண்ட்ஸ்க்கு நன்றிகள், இறைவனுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி. இது ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணணும், அது திரைக்கு வரணும், பெரியவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அக்கேஷன் நடக்கணுன்றது ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவை நிறைவாக்கிய நினைவாக்கிய எங்களது இயக்குனர், எனக்கு வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். மறக்க முடியாத நாள் எனக்கு.
ஆக்சுவலி மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி. இது எனக்கு முதல் பேச்சு. ஏதோ தவறு பண்ணுற ஒரு கான்ஷியஸாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் ஏற்றுக்கோங்க. இந்த விழாவை சிறப்பிக்க வந்த வந்ததுக்காக என்னுடைய நன்றிகள். படத்தை பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஒன்மோர் ஒரு காவியம் காவியமாக தான் நான் பார்க்குறேன். எங்கள் குழு அனைவரும் இந்த படத்தை பார்த்துட்டோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. மேடை பேச்சுக்காக சொல்லலை, ஒரு ஃபீல் குட் மூவி. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களும் கண்டிப்பாக பார்க்கணுன்னு நான் இப்போது ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் திருவள்ளுவர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், அவர் எப்படி வாழ்ந்திருப்பார், அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து கற்பனையாக இருந்தது. படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா கதை ஃபுல்லாக தெரியாது, என்னோடய கேரக்டரைசேஷன் மட்டும்தான் தெரியும். படமாக பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் அனைவரும் படத்தை பார்க்கணும், தியேட்டருக்கு வரணும். தமிழர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் thirukkural உம் திருவள்ளுவரும் தெரிஞ்ச அனைவருமே இந்த படத்தை ஒரு முறையாவது பார்க்கணும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, சினிமா சினிமா விரும்பிகள்கிட்ட சேருங்க. So that's all about it. Thank you so much Guna Babu. நன்றி. அண்ட் எங்களோட டீமில் உழைச்ச எல்லாத்துக்குமே நன்றி. உதயகுமார் அண்ணா, ஜெயராஜ் அண்ணா, மகேஷ் சார், மகேஷ் அண்ணா, and Edwin sir, editor Vinod, முக்கியமாக இளையராஜா சார். என்னுடைய வாழ்க்கையில் முதல் படம் ஹீரோவா, ஹீரோன்னு சொல்கிறத விட ஒரு லீடரோ, லைக் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இளையராஜா சார் மியூசிக்கில் பண்ணுறதுன்றது ஒரு அபூர்வமான விஷயம். எனக்கு அது அமைஞ்சது. ரொம்ப நன்றி சார்.